வணக்கம். பதவி பறிப்பு மசோதா பற்றி பிரதமர் அவர்கள் பேசும்போது, ஒரு அரசு ஊழியர் 50 மணி நேரம் சிறையில் அடைக்கப்பட்டால் அவருடைய வேலை தானாகவே போய்விடும். ஆனால் முதல்வர்கள், அமைச்சர்கள் அல்லது பிரதமர் கூட சிறையில் இருந்தபடியே நிர்வாகம் செய்ய முடியும். சில நாட்களுக்கு முன்னே முதல்வர் ஒருவர் சிறையில் இருந்தபடியே கோப்புகளில் கையெழுத்திட்டார், உத்தரவுகள் பிறப்பித்தார் போன்ற நிகழ்வுகள் நடந்தன. தலைவர்களுக்கு அத்தகைய சலுகை இருந்தால் ஊழலை எவ்வாறு எதிர்த்து போராட முடியும்? அதனால்தான் ஊழலுக்கு எதிரான பதவி பறிப்பு சட்ட மசோதா கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த வரம்பிற்குள் பிரதமரும் வருகிறார். ஊழல் செய்யும் அரசியல்வாதிகள் பதவியில் இருந்து நீக்கும் மசோதா பார்லிமெண்டில் நிறைவேற்றப்பட்டது. கடுமையான குற்றச்சாட்டில் 30 நாட்கள் சிறையில் இருந்தால் பிரதமர், முதல்வர்கள், அமைச்சர்கள் பதவி நீக்கம் செய்ய முடியும். இதன் வாயிலாக யாரும் சிறையிலிருந்து ஆட்சி செய்ய முடியாது. இந்த மசோதாவுக்கு ஊழல் அரசியல்வாதிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர் என்று கூறினார். இங்கே தமிழ்நாட்டிலையும் ஒரு அமைச்சர் ஒருத்தர் ஜெயிலில் இருந்தே வேலை பண்ணிட்டு இருந்தார், அமைச்சர் வேலையை பார்த்துட்டு இருந்தார். இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் புதிய மசோதா இயற்றப்பட்டுள்ளது. பாரத் மாதா கி ஜெய் ஹிந்த்.